இந்த ரெண்டு சீரியல்களுடைய ஒளிபரப்பு நேரம் வந்துட்டு இப்போது மாற்றிட்டாங்க. அது என்னென்ன சீரியல் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சன் டிவியில் வர திங்கக்கிழமையிலிருந்து ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு சீரியல்னால் அது மல்லி. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த அன்பேவா வர ஞாயிற்றுக்கிழமையோட முடியுது. இதனைத் தொடர்ந்து திங்கக்கிழமையில் இருந்து மல்லி என்ற புத்தம் புதிய சீரியல் வந்து ஒளிபரப்பாக போகுது. இது வர திங்கக்கிழமையிலேருந்து ஒன்பதரை மணிக்கு ஒளிபரப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே அந்த ஒன்பதரை மணிக்கு ஒளிபரப்பாகி வந்தது தான் இனியா சீரியல். இதுக்கான டைம் சேஞ்சிங் வந்து எத்தனை மணிக்கு அப்படின்னா இரவு பத்து மணிக்கு ஒளிபரப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பத்து மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த மிஸ்டர் மனைவி, இதில் வந்து இப்போ தான் ஹீரோயினை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் மிஸ்டர் மனைவி சீரியல் இனிமேல் பத்தரை மணிக்கு ஒளிபரப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் இப்படி டைம் சேஞ்சிங் பண்ணியிருக்கிறதுனால இந்த ரெண்டு சீரியல்களையும் ரொம்பவே மிஸ் பண்ணுவீங்க?